உயர்நீதிமன்றத்திற்கு இன்னொரு வழக்கறிஞரிடம் இரவல் வாங்கிட்டு வர, அந்த இரவல் வண்டியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தமான ஹைவே ரோடு இல்லை, 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த வண்டி போக ஊர்ந்து தான் போகணும்.
அதுவும் அது வந்து ஒரு பம்ப்ல தான் சார்
This truth and trying to spread a wrong narrative. Look, Thirumavalavan's vehicle is here. This guy sees it, he knows exactly who's coming. And just like that, he deliberately stops right in the MP's path. Intentional brake check, he engineered this fight. Now look, he don't believe the media trying to hide this pure provocation.
திருமாவளவனால அது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கட்சி. நீங்க திருமா என்ன பண்ணிட்டு வந்தாரு? கவாய் மீது செருப்பு வீசியதை கண்டித்து ஆயிரக்கணக்கான வக்கீல் ஹைகோர்ட்ல கூடிட்டான். மொத்தமாக திருமாவளவன் மேல ஆதிக்க சாதிகளுக்கும் RSS சக்திகளுக்கும் தீராத கோபம். நான் கேட்கிறேன், இப்போ திருமாவளவனுடைய காரை மறித்து தனிநபராக சண்டைக்கு போற ராஜீவ்காந்தி ஸ்டாலினுடைய காரை மறிக்க முடியுமா? இல்ல விஜய் காரை மறிக்க முடியுமா? மறித்தால் இந்த ராஜீவ்காந்தியுடைய நிலை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அவருக்கே இந்த மாதிரியான வந்து ஒரு பொய்யா சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னும் போது அப்போ சாமானிய மக்களோட நிலைமை என்ன? விசிகேனா ரவுடி கும்பல் அப்படின்னு வேற சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து
இல்லை, அதை RSS பாஜக பஜ்ரங்தள் சங்கிகளால்
அந்த சேனல்ல நீங்க வந்து முடிஞ்ச மேல வந்து ஒரு கேஸை போடு அப்படின்னு
பாலிமர் கல்யாண சுந்தரத்துக்கு எத்தனை மனைவிகள்? செய்திகளை முந்தி தருவதற்கு முன்பு இவர்கள் முந்தி கவர் வாங்கிக்கிறது, பேரம் பேசிக்கிறது. ECRல கல்யாண சுந்தரத்துக்கு நடந்த ஒரு கூத்தை நான் சொல்லட்டுமா? இதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பாலிமர் கல்யாண சுந்தரம் ECRல ஒரு பண்ணை வீட்டில் காவல்துறையால் சுற்றி வளைக்கப்பட்டார். யார் கூட இருந்தா? செய்தி வேணுமா? நீங்க தான் செய்தி சொல்லுவீங்களா? நாங்களும் செய்தி சொல்லுவோம். திருமாவளவன் செய்தியை தொடர்ந்து அடிப்பதற்கு என்ன காரணம்? பாலிமர் கல்யாண சுந்தரத்தில் கேட்கிறேன்.
அதுவும் ஒரு அசைன்மெண்ட்.
எல்லா அசைன்மெண்ட் தான். நீங்க இப்ப மீடியா எப்படி இருக்குன்னா,
திமுக வந்து முதல்ல சனாதனத்தோட எதிர்ப்பு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு, ஆனா அவங்களும் அதை எதிர்ப்பு இல்லை அப்படின்றது
எந்த திராவிட இயக்கம் திரைத்துறைக்குள்ள பூந்து நீங்க பெரியாருடைய தத்துவத்தை ஒழிச்சிங்களோ, நீங்கள் ஒழிக்கப்படுவது அதே திரைத்துறையிலிருந்து தான். உங்களுடைய வாழ்க்கை விஜய்கிட்ட தடுமாறுது. இங்க ரெண்டு ஆம்பளை இருக்கு. ஒருவன் வேல்முருகன், முந்திரி காட்டு போராளி, இன்னொரு ஆள் திருமாவளவன். இந்த தலித் இயக்கங்களுக்கான தலைவன். சனாதன எதிர்ப்பா திருமாட்டம் போ, சாதி ஒழிப்பா திருமாட்டம் போ, சமூக நீதியா திருமாட்டம் போ, விடுதலை புலியா திருமாட்டம் போ, பெரியார் இயக்கமா வீரமணியா கருப்பு சட்டை போட்டு திருமாப்படி ஒழிச்சு.
அவரை முன்னிறுத்திடலாம்.
அண்ணாமலையினுடைய மாஸ்டர் பிளான் தான் இந்த ராஜீவ் காந்தியை களத்தில் இறக்கியது. ராஜீவ் காந்தியுடைய பின்னணியை எடுங்க. ராஜீவ் காந்தி எங்கிருந்தார்?
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் tamila tamizha pandiyan சார் தான் இணைஞ்சிருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ பரபரப்பாக பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் மேலே பண்ண ஒரு அட்டாக் தான். ஒரு பக்கம் அவர் வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து இல்லை, அதுக்கு வந்து ஒரு ஆப்போசிட்டாக ஒரு குரூப் வந்து பேசிட்டு இருக்காங்க, விசிகேலாம் ஒரு ரவுடி கும்பல் அப்படின்னுட்டுன்னு. இன்னொரு பக்கம் வந்து இல்லை, அது வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ண அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் எவிடன்ஸோட வந்து காமிச்சிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
இப்போது ராஜீவ் காந்தி அந்த இளைஞன் 10 நாட்களாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
அனுமதி
10 நாள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கான தேவையே இல்லாமல் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
இதுவும் வந்து ஒரு
இதுவும் ஒரு செய்தி. கோபத்தில் நாளே அடி அடிக்கத்தான் செய்வான். இப்போது திருமாவளவனுடைய காரை திருமாவளவனுடைய கார் என்று தெரிந்த இந்த ராஜீவ் காந்தி ஒரு உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற இன்னொரு வழக்கறிஞரிடம் இரவல் வாங்கிட்டு வர்றார்.
ம்
அந்த இரவல் வண்டியும் விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தமானது. அப்போது இவருக்கான திட்டத்தை வகுத்து கொடுத்த நபர் யார்? நீங்கள் வர்றாரு, நம்ம அந்த வீடியோ பார்க்குறோம்.
ம்
வீடியோ வரலைன்னா உண்மையாகவே சண்டை தான் போட்டிருக்கு, காரை மோதி மரணமா விபத்தான செய்தி வந்திருக்கும்.
ம் அதுவும் அவர் கட்டோட படுத்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது,
அப்போ நம்ம அதை பார்க்குறோம். பார்க்குற பொழுது அவர் முன்னாடி நிறுத்துறாரு. நீங்கள் அந்த நீதிமன்ற வளாகம் ஒரு ஹைவே ரோடு இல்லை, 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் அந்த வண்டி போக ஊர்ந்து தான் போகணும்.
அதுவும் அது வந்து ஒரு பம்பில் தான் சார் ஏற்றி இறக்குறாங்க.
அப்போது இந்த இளைஞன் யாரால் தயார்படுத்தப்பட்டு அனுப்பப்படுகிறார்? நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, கவாய் மீது செருப்பு வீசிய கிஷோர் சர்மாவும் இந்த ராஜீவ் காந்தியும் ஒரே வேலை திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டவர்கள்.
ஆனா இவர் வந்து ஒரு பெரிய கட்சியோட ஒரு தலைவர், அவரை தெரியாதவங்களே கிடையாது. ஒரு அப்படி இருக்கும்போது இவர் மேல ஒரு திட்டப்பட்ட ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னும் போது ஏன் சார் எல்லாருமே அமைதியா இருக்காங்க?
இல்லை, அமைதியாக தான் இருப்பாங்க. இங்கே கம்யூனிஸ்ட் கட்சிகள் முதுகெலும்பு இல்லாமல் போய்விட்டார்கள். எந்த தப்பையும் தட்டி கேட்கறது இல்லை.
காங்கிரஸை பொறுத்தவரை திமுகவினுடைய ஊதுகுழலாக மாறிப்போச்சு. வைகோ அறிவாலயத்தின் கதவுகளுக்கு அருகிலே அமர்ந்திருக்கிறார். இங்கு ஜனநாயகத்தினுடைய காவலர்களே எல்லாம் போயிட்டான். ஒரு தப்பு நடந்தால் வெகுண்டெழுந்து கண்டிக்கக்கூடிய, அறிக்கை விடக்கூடிய தலைவர்களே இல்லை. ஏன்னா திமுக இதில் என்ன செய்யுது, திமுகவின் நடவடிக்கை எப்படி, திமுகவை தாண்டி நம்ம எதுவும் செய்துவிடக்கூடாது, ஒரு விஷயம். ரெண்டாவது, திருமாவளவனால் அது ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய கட்சி. அதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவித்தால் பெரும்பான்மையான சமூகம் கோபப்படும்.
சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது,
இல்லை, அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை, அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை.
வாக்கரசியலா சார்?
நீங்கள் ஆளுங்கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ அந்த தலித்து மக்களுடைய காலனிகள், தலித் மக்களுடைய சேரிகள் எப்படி கையாளப்படுதுன்னா, அந்த அதே ஊரில் இருக்கிற ஒரு ஆதிக்க சக்தி, ஆதிக்க சாதியை சேர்ந்த ஒருவர், நீங்கள் கழுத்தில் காதில் ஒரு 50 பவுன் 100 பவுன் போட்டிருப்பார், மட்ட மட்ட மட்டன்னு கதர் சட்டை, அந்த ஏரியா கட்சி பிரமுகர். அந்த கட்சிக்கு எதுக்கு இருக்காருன்னா PW highways வேலை செய்வதற்காக. நீங்கள் குறைஞ்சது வருஷம் ஒரு 50 கோடி ரூபாய் சம்பாதிப்பார். அப்படியே ஒரு 500 ரூபா கட்டை எடுத்துகிட்டு போவார். அந்த தலித் காலனியில் ஒரு 500 ஓட்டு இருக்குன்னா கூப்பிடுவார். அப்போ 500 ஓட்டு 2.5 லட்ச ரூபா, இந்த 3 லட்ச ரூபா வச்சுக்க, அவ்வளோ பேர் கொண்டு வந்து எனக்கு ஓட்டு போட சொல்லு. யாருக்கு?
அந்த
இலைக்கோ சூரியனுக்கோ? இதுதான் அரசியல். அப்போது அந்த மக்கள் அரசியல் மயப்படுத்த வேண்டும். இப்போ நான் அம்பேத்கரை பற்றி நான் ஒன்று படித்தேன். அரசியல் அதிகாரமே அனைத்து துன்ப பூட்டுக்களும் திறவுகோல். அவனுக்கு அரசியல் தெரிஞ்சு 500 ரூபா வாங்குவானா? அவனை ஓட ஓட துரத்த மாட்டானா? எங்கே மயிலாப்பூரில் போய் பணம் கொடுக்க முடியுமா? இல்லை மாம்பழத்தில் போய் பணம் கொடுக்க முடியுமா? முடியாது. எங்கே பணம் கொடுக்க படுகிற இடம் சேரிகளும் காலனிகளும். அவன் பாவம், அந்த அப்பாவி மக்கள், கூலி வேலைக்கு போகிறவன், ஆண்களும் பெண்களும். ஜெயலலிதா வருகிற பொழுது அந்த அம்மா ஹெலிகாப்டர் நடுக்காட்டில் தான் ஹெலிபேட் போடுவாங்க. உச்சி வெயில், விஜய் எப்படி பந்தல் போடாமல் உச்சி வெயில், அதே போன்று அந்த தலித் மக்களை கொண்டு போய் விட்டுருவான் 500 ரூபா கொடுத்துட்டு. உச்சி வெயில ஒரு சேர் உட்காந்து இன்னொரு சேர் எடுத்து தலைக்கு மேலே வைத்திருக்கிற பல காட்சிகளை பார்த்துருக்கேன்.
கூட்டம் முடிஞ்ச பிறகு அப்படி இப்படி போயிடுவான். இந்த மக்கள் சாரி சாரியாக நடந்து ஊருக்கு 5 கிலோமீட்டர் நடந்து வருங்க. இப்படித்தான் ஆதிக்க சாதிகள், ஆதிக்க சக்திகள் இந்த தலித் மக்களை வச்சிருக்கான். இதில் தோன்றிய ஒரு திருமாவளவன் இல்லை என்றால் இப்போ தலித்து வாக்குக்காக திருமாவளவனை தொங்க வேண்டியதில்லை. திருமாவளவன் சனாதனத்தை எதிர்ப்பதற்காக பயன்படுத்தப்படுகிற ஒரு பெரிய சக்தியாக இருக்கு. இப்போ நீங்கள் திருமா என்ன பண்ணிட்டு வந்தார்? கவாய் மீது செருப்பு வீசியதை கண்டித்து ஆயிரக்கணக்கான வக்கீல் ஹைகோர்ட்டில் கூடிட்டான். கூடியது யாருக்கு கோபம்னா திமுகவுக்கு கோபம், அதிமுகவுக்கு கோபம், பாஜகவுக்கு கோபம், அத்தனை பேருக்கு கோபம்.
இவர் வந்து பண்றதுனால
எப்படி
இவருக்கு இவ்வளோ சப்போர்ட் கிடைக்கும்னு.
உயர் நீதிமன்ற வளாகத்துக்குள்ள சனாதனத்தை எதிர்த்து டிஆர் அம்பேத்கரை போல, பிஆர் அம்பேத்கரை போல பிஆர் கவாய்க்கு ஆதரவாக இப்படி ஒரு சக்தியை திரட்டலாம். இதற்காக அண்ணாமலையினுடைய மூளையில் உதிர்த்த வேலை தான் ராஜீவ்காந்தி தயார் செய்யப்பட்டார்.
சார், திமுகக்கு இது வந்து சப்போர்ட்டா தானே சார் இருக்கணும். விசிகேக்கு சப்போர்ட்டா தானே சார் இருக்கணும்.
இல்லை திமுக அப்படின்னு நினைச்சா அது அவருடைய தப்பு. திமுக வேங்கைவயல் மலம் கலந்ததையே இன்னைக்கு விசாரிக்கல. ஆதிக்க சாதி உடைய வாக்கு போயிடும். தலித் மக்கள் கிள்ளுக்கிறதானமா, யார் கை எடுப்பார் கைப்பில்லை, எப்படி வேணால் அவர்களை பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் மேலே ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு அரசியல் மையம் இருக்குது, அரசியல் அதிகாரம் இருக்குது. அரசியல் நீங்கள் இன்றைக்கி ஒரு செய்தியை நான் படித்தேன். மதுரையில் ஐபிஎஸோ ஐஏஎஸோ இல்லை ஏசியோ டிசியோ டிஆர்ஓவோ தலித் அதிகாரிகளே இல்லையா எங்கே மதுரையில்.
ம்.
அப்போ எப்படி அந்த மக்களுக்கான அதுதான்.
ஒரு நியாயங்கள் கிடைக்கும்.
நீங்கள் இன்னும் கீழே போனீங்கன்னா இதை விட கொடுமை. நீங்கள் திருநெல்வேலி பக்கம் போயிட்டீங்கன்னா தலித் அதிகாரிகளே கடைநிலை அதிகாரிகள் கூட கிடையாது. அப்போ எப்படி இந்த அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும்? அப்போ ஒட்டுமொத்தமாக திருமாவளவன் மேலே ஆதிக்க சாதிகளுக்கும் RSS சக்திகளுக்கும் தீராத கோபம். அதை தீர்த்து கொள்வதற்கு தான் இந்த அண்ணாமலை ஏற்பாடு, இந்த ராஜீவ்காந்தி. நான் கேட்குறேன், இப்போ திருமாவளவனுடைய காரை மறித்து தனிநபராக சண்டைக்கு போகிற ராஜீவ்காந்தி ஸ்டாலினுடைய காரை மறிக்க முடியுமா? இல்லை எடப்பாடி காரை தான் மறிக்க முடியுமா? இல்லை விஜய் காரை மறிக்க முடியுமா? மறித்தால் இந்த ராஜீவ்காந்தியுடைய நிலை என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்போது திருமாவளவனை இப்போ எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஏன்? ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவன், கேட்பதற்கு நாதியே இல்லை, யாரும் வரமாட்டான்.
அது ஒரு கூட்டணி கட்சியில இருக்கிற ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடரு, எல்லாராலையுமே பார்க்கப்படுற ஒரு பர்சனு, அவருக்கே இந்த மாதிரியான வந்து ஒரு பொய்யா சித்தரிக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னும் போது அப்போ சாமானிய மக்களோட நிலைமை என்ன சார்?
சாமானிய மக்களெல்லாம் நீங்களே கற்பனை பண்ணீங்க. அஜித்குமாருக்கு ஏற்பட்டது தான், அஜித்குமாருக்கு ஏற்பட்டது தான், பென்னிஸுக்கும் ஜெயராஜுக்கும் ஏற்பட்டது தான். அடித்தே கொண்டு வருவான், கேட்க நாதி இருக்காது.
விசிகேனா ரவுடி கும்பல் அப்படின்னு வேற சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து
இல்லை, அதை RSS பாஜக பஜ்ரங்தள் சங்கிகளால் உருவாக்கப்பட்ட பெயர். ஏன் திமுகவில் யார் ரவுடிகளே இல்லையா? அண்ணா திமுகவில் யார் குண்ட சட்டத்திலே போலியா? ஜெயலலிதா 2011 ஆட்சிக்கு வந்த பொழுது 1 லட்சம் வழக்கு பதிவானது, நில அபகரிப்பு வழக்கு. 1 லட்சம் பேர் என்ன எல்லாம் ஜாமியாரா, பெருமா கோயில் பூசாரிகளா, எல்லாம் சிவன் கோயில் அர்ச்சகர்களா? 1 லட்சம் பேர். நிலத்தை அபகரிப்பவன், அப்பாவி மக்களுடைய நிலத்தை அபகரித்தவன் யார் அவன்? அரசியல் அதிகாரம் என்பது கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதற்கும் ஏழை மக்களுடைய நிலத்தை பறித்து கொள்வதும் இதுக்கு தான் அரசியலுக்கு போகிறான். மக்களுக்காக
சண்டை போட்டு பிரச்சனை பண்றது
மக்களுக்காக வாழ்ந்து போராடி அழிந்து போகிற மனித வெடிகுண்டுகள் அவனுங்கெல்லாம் திமுக அண்ணாதிமுகலாம். சாதாரண நபர்கள்லாம் 1000 கோடி வச்சுருக்கான், சாதாரண நபர்கள்லாம் 500 கோடி வச்சுருக்கான். இது எப்படி சாத்தியம்? இவர்களெல்லாம் ரவுடிகளா? அரசியல் அதிகாரம் இருக்குது, அரசியல் ரவுடிகள்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அதை இம்மீடியட்டாக ஃப்ளாஷ் நியூஸ், பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் போட்டிருக்காங்க சார்.
ஆ
அந்த சேனலில் நீங்கள் வந்து முடிஞ்ச மேலே வந்து ஒரு கேஸை போடு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ
நானுமே ஒரு நியூஸ் ரீடர் தான் சார். நியூஸ் ரீடர் அப்படின்றது வந்து நியூஸ் அப்படின்றது ஒரு பிரேக்கிங் நியூஸாக போட வேண்டிய ஒரு கட்டாயம்.
ம்
அங்கே எங்கே நியூஸ் எந்த மாதிரியான ஒரு செய்திகள் இருந்தாலும் அது இமீடியட்டாக பரபரப்பற அதை ஃப்ளாஷ் நியூஸாக போட வேண்டியதும் எங்களோட கடமை தானே சார். அதை நீங்கள் வேற மாதிரி வந்து பேசியிருக்கீங்கல்ல சார், முடிஞ்ச மேலே கேஸை போடு அப்படின்னு வேற சொல்லியிருக்கீங்கல்ல.
ஆமாம், பாலிமர் கல்யாண சுந்தரத்துக்கு எத்தனை மனைவிகள்? ஒரு ஆராய்ச்சி பண்ணுங்க. அந்த மனைவிகள்லாம் யார்? செய்தி வாசிக்க வந்தவர்கள் மனைவிகளா? ரெண்டாவது வேல்ராஜ். வேல்ராஜுடைய சொத்து மதிப்பு என்ன எடுத்துக்கலாமா? பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சிகிட்ட கூப்பிட்டு எடையானா எடுத்து கொடுத்துருவான், பேப்பரை கொடுத்துருவான். அரசும் உளவுத்துறைகளுமே பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி தான் எடுக்கிறான். வேல்ராஜுடைய சொத்து மதிப்பு என்ன? பாலிமர் கல்யாண சுந்தரம் சேலத்தில் ஒரு கேபிள் டிவி ஆப்ரேட்டர், இத்தனை கோடி உனக்கு எப்படி வந்தது? வங்கி கடன் எப்படி இவ்வளோ கோடி வாங்கின? இன்னும் பாஜக ஏன் உண்மையில் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது? வங்கி கடன் பல கோடி ஏன் நிலுவையில் இருக்க காரணம் என்ன? பாஜக தயவில் உன்னுடைய சேனல் தப்பிக்க வைக்கப்பட்டிருக்கு.
வங்கி கடை முழுமையாக அடைக்கலை. நிர்மலா சீதாராமனை வார ஒரு செய்தி வந்துடும். அப்போது
ஸோ பாலிமர் செய்திகளும் அங்கே முன்னாடியே வந்து அங்கே வர வைக்கப்பட்ட ஒரு பிளான்ன்ற அதையும் நீங்கள் சொல்கிறீங்களா சார்?
நீங்கள் பாலிமர் டிவியை பொறுத்த வரைக்கும் வேல்ராஜ், கல்யாண சுந்தரம் ரெண்டு பேருமே செய்திகளை முந்தி தருவதற்கு முன்பு இவர்கள் முந்தி கவர் வாங்கிக்கிறது, பேரம் பேசிக்கிறது. ECRல கல்யாண சுந்தரத்துக்கு நடந்த ஒரு கூத்தை நான் சொல்லட்டுமா? இதுக்கு மேலே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். 10 வருடங்களுக்கு முன்பு பாலிமர் கல்யாண சுந்தரம் ECRல ஒரு பண்ணை வீட்டில் காவல்துறையால் சுற்றி வளைக்கப்பட்டார். யார் கூட இருந்தா? செய்தி வேணுமா? நீங்கள் தான் செய்தி சொல்லுவீங்களா? நாங்களும் செய்தி சொல்லுவோம். சிறந்த புத்தகம், ஒன்றுமே இல்லை. உள்ளே இருந்தாலும் ஒன்று தான், வெளியே இருந்தாலும் ஒன்று தான். எங்களுக்கு பின்னாடி ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு மிக கொடூரமான பல விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். பாலிமர் கல்யாண சுந்தரம் சேலத்தில் கேபிள் டிவி நடத்திட்டு இருந்த காலத்திலேயே நாங்கள் இந்த பத்திரிகை துறையில் குடிகட்டி பறந்துருக்கோம். அச்சிட்டவர் முதல் ஆசிரியர் வரை பல கதைகள் தெரியும். பாலிமர் கல்யாண சுந்தரத்தை எதிர்த்து பேசுவதற்கு இங்கே எவனுக்கு தெம்பு திராணி இல்லை. காரணம், இங்கே பூரா பத்திரிகையாளர் பேரில் பல தரகர்கள் தான் இருக்கான். இந்த தரகர்களால் உண்மையை பேச முடியாது. திருமாவளவன் செய்தியை தொடர்ந்து அடிப்பதற்கு என்ன காரணம்? பாலிமர் கல்யாண சுந்தரத்தில் கேட்குறேன்.
அதுவும் ஒரு அசைன்மெண்ட்ன்றீங்களா சார்?
எல்லாம் அசைன்மெண்ட் தான். நீங்கள் இப்போ மீடியா எப்படி இருக்குன்னா, மீடியா பூரா முழுக்க முழுக்க நீங்கள் சாராயக்கடை வியாபாரத்தை போல் ஆகிப்போச்சு. 100 பேர் மாப்பிள்ளையுடைய பெண் நிறுவனத்தில் வேலை பார்க்குறான். என்ன ஊடகத்தை என்ன சொல்லணும்? திமுக தான், திமுக தான், திமுக தான். இதுக்கு பேர் ஊடக அறமா? இந்த பக்கம் வாய்ஸ் ஆஃப் காமன் கள்ளலாற்றி ஆதவர்ஜினோட 100 பேர் பார்க்குறான். உங்கள் தளபதி, உங்கள் விஜய், உங்கள் விஜய், இப்படி 100 பேர் சொல்கிறான். மீதி கொஞ்சம் பேரை அண்ணாமலை பார் ரூம்னு கொஞ்சம் வச்சு சங்கி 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 சனாதனம் சனாதனம் இப்படி கொஞ்சம் பேரை வச்சுருக்கான். இவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மீடியா.
சார்
விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நபர்கள் இருக்காங்க. அவர்கள்தான் எந்த பக்கமும் சாராமல், ராஜ்யத்திங்கிட்ட காசு வாங்காமல், அதிமுக ஐடிவிங்க ராஜ்யத்திங்கிட்ட காசு வாங்காமல், இரவு பார்ட்டிக்கு போகாமல், பகல் பார்ட்டிக்கு போகாமல் இருக்கக்கூடிய சில நபர்களால் தான் கொஞ்சமாவது இந்த ஊடக அறம் காப்பாற்றப்படுகிறது. மீதி அத்தனை பேரும் எங்கே காசு வாங்குறான்? பெண் நிறுவனத்தில் காசு வாங்குகிற பல சேனல் எனக்கு தெரியும். லட்ச ரூபாயிலிருந்து பல லட்சம் வரைக்கும் வாங்குறான். இந்த பக்கம் ஆதவர்ஜினோட காசு வாங்குகிற பயிலுவோம்.
ஆர்எஸ்எஸ்ல காசு வாங்குற பயிலுவோம். இவர்கள் தான் வாடகை வாயர்கள். இவன் என்ன உண்மையை சொல்லிடுவான்? பாதி பேர் டிடிவியில் காசு வாங்குறான். பாதி பேர் டிடிவி, அவர் தான் அடுத்த முதலமைச்சர், அவர் தான். இவனெல்லாம் பத்திரிகையாளனா டிடிவிக்கு தரகன், மாப்பிள்ளைக்கு தரகன், ஆர்எஸ்எஸ் சங்கி, இந்த பக்கம் ராஜ்யத்தினுடைய பட்டியலில் இருக்கிற ஆளுங்க. இதுதான் ஊடகரம்னா இந்த மக்கள் பாவம் இல்லையா? எந்த உண்மையும் மக்களிடம் போகாமல் தடுக்கக்கூடிய தடுப்பு சுவரே இவர்கள் தான். இந்த பாலிமர் கல்யாண சுந்தரத்தை போல வின் டிவி தேவநாதன் இப்போ தான் ஜெயிலிருந்து வந்திருக்கார். 6 மாத காலம் சரி ஏமாற்றியதற்காக, மயிலாப்பூர் மாமிகளுடைய நகைகளை ஏமாற்றியதற்காக ரிட்டையர்ட் ஆகி கொடுத்த பணத்தை மயிலாப்பூர் பெனிஃபிட் ஃபண்டில் 500 கோடியை காணோம். இதுக்கு தான் ஊடகம். இதெல்லாம் ஊடகமா? அத்தனை பேர் சிறைக்கு போக வேண்டிய ஆட்கள், அக்யூஸ்டுகள். பச்சைமுத்து ஒரு ஊடக முதலாளி, சிறையில் இருந்தவர், கல்வி கொள்ளைய. இந்த பக்கம் மணல் திருட வைகுண்டராஜன் மூடிட்டாத சேனலை. இப்படி எங்க அசிங்கங்கள் பூரா ஊடகம். திருமாவளவனை குறிவைத்து அடிப்பது என்பது சனாதன எதிர்ப்பாளர் இன்னைக்கு ஒரே ஆள் திருமாவளவன் தான். சனாதனம்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தெரியாது, காங்கிரஸுக்கும் தெரியாது, எவனுக்குமே தெரியாது.
திமுக வந்து முதல்ல சனாதனத்தோட எதிர்ப்பு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு, ஆனா அவங்களும் அதை எதிர்ப்பு இல்லை அப்படின்றத நீங்க சொல்றீங்களா?
அம்மா, சனாதனத்தை எதிர்த்தால் இன்னைக்கு திமுக விஜய் இல்லை, சீமான் இல்லை, எந்த ஆளும் இல்லை. திமுக அதையெல்லாம் விட்டு விலகி என்னைக்கு அண்ணாதுரை சொன்னாரோ, ஒன்றே குலம் ஒருவனே தேவன், பிள்ளையாரையும் உடைக்க மாட்டோம், தேங்காயும் உடைக்க மாட்டோம், அப்புறம் எதையா உடைப்பீங்க? அடுத்து மண்டையை உடைப்பீங்களா? இந்த ஆட்கள் பூரா பெரியாருடைய கொள்கையை மறுபரிசீலனை செய்தவர்கள். ஆட்சிக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும். இப்போ எங்கே போய் நிற்கிது? பனையூரில் போய் நிற்கிது அரசியல். எந்த திராவிட இயக்கம் திரைத்துறைக்குள்ளே பூந்து நீங்கள் பெரியாருடைய தத்துவத்தை ஒழிச்சிங்களோ, நீங்கள் ஒழிக்கப்படுவது அதே திரைத்துறையிலிருந்து தான். உங்களுடைய வாழ்க்கை விஜய்கிட்ட தடுமாறுது. விஜய் உங்களுடைய இறுதி அத்தியாயத்தை எழுதி கொண்டிருக்கிறான். 75 ஆண்டு காலம் பெரியாருடைய உழைப்பை திருடி கொள்ளையடித்து நீங்கள் எல்லாம் கொள்ளைக்காரனாக மாறி இருக்கிறீர்கள். வடக்க ஒரு கொள்ளைக்காரன், மேற்க ஒரு கொள்ளைக்காரன், கிழக்க ஒரு கொள்ளைக்காரன், இப்படி 4 திசைகளிலும் பல ஆயிரம் கோடிகளை வைத்து கொண்டு இருக்கிற பல பேர் இருக்கான். எல்லாம் பெரியாருடைய உழைப்பு. இப்போ இந்த சனாதன எதிர்ப்பு என்பது கவாய் செருப்பு வீசப்பட்டார் என்பதை நீங்கள் திருமாவளவனை தவிர யாருமே இந்த கூட்டம் நடத்துவதற்கு தகுதியில் நடத்த மாட்டான். இத்தனை கட்சி இருக்குல்லங்க, யாரும் அதை நடத்த மாட்டான். ஏன்? தெம்பும் திராணியும் முதுகெலும்புமே இல்லை. ஒன்று ஏன் பேச முடியும் ஆளே இல்லை.
எதிர்த்து பேச முடியும்.
நீங்கள் ஒன்று, இங்கே 2 ஆம்பளை இருக்கான். ஒருவன் வேல்முருகன், முந்திரி காட்டு போராளி, இன்னொரு ஆள் திருமாவளவன். இந்த தலித் இயக்கங்களுக்கான தலைவன். நீங்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான தலைவர் ஜான் பாண்டியன், பசுபதி பாண்டியன், கிருஷ்ணசாமி, பசுபதி பாண்டியன் இல்லை. ஜான் பாண்டியனும் கிருஷ்ணசாமியும் தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக எங்கே எவன் உங்களை எஸ்சின்னு பட்டம் வச்சானோ, பல நூறு வருடங்களுக்கு முன்பு பண்ணையார்கள், நில உடைமையாளர்கள். பள்ளர்னா என்ன? பள்ளம் வச்சிருந்தா பள்ளர். பழனி கோயிலில் முதல் மரியாதை பரிவட்டம் உங்களுக்கு தான். தஞ்சாவூரில் பலா ஏக்கர் நிலம் தாழை மு கருணாநிதிக்கு 5000 ஏக்கரை பண்ணையார். இப்படி பண்ணையார்களாக இருந்த உங்களை எஸ்சின்னு பட்டம் வைத்தது சனாதனம். அந்த சனாதனத்தின் மறைவில் உங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு இந்த மக்களை கேடயமாக ஒளிந்து கொள்ளுகிறீர்கள் தேவேந்திர குல வேளாளர். ஆனால் திருமாவளவன் என்னுடைய சாதி ஒடுக்கப்பட்ட சாதி தான். இந்த ஒடுக்கப்பட்ட சாதியை நான் அதிகாரத்துக்கு கொண்டு வருவதற்காகத்தான் இந்த கட்சியை ஆரம்பித்தேன். இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் சார்பாக 2 MP 4 MLA, இது 40 மாறும். இதற்கான அரசியலை இன்னைக்கு வரைக்கும் மாறிட்டார். என்னையா மாறிட்டார்? திருமாவளவன் தலித் அரசியல் தானே திருமாவளுடைய அடையாளம்.
அது இப்போ வரைக்கும் அவர் இப்போ வரைக்கும் அதை தாண்டி பேசுறாங்க.
பிசி அரசியல் போயிட்டாரா? பிசி அரசியல் போயிட்டாரா? இல்லை வேற எந்த அரசியல் போயிட்டார்? தலித் அரசியல் தானே. திருமானா தலித் தலைவன், தலித் தலைவனா திருமா தானே.
அந்த அடையாளம் அவர் வச்சிருக்காரு.
இதில் மாறிவிட்டார். என்ன மாறிட்டார்? தலித் அரசியலை தூக்கி போட்டுட்டு சனாதன அரசியல் சேர்ந்துட்டாரா? முட்டாள்கள். அப்போ திருமாவளவன் என்ற ஒரு அடையாளத்தை அழித்து விட்டால் இங்கு சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய யாருமே இல்லை. இதுதான் சங்கி பூரா வருத்தப்படுறான். அண்ணாமலையினுடைய மாஸ்டர் பிளான் தான் இந்த ராஜீவ் காந்தியை களத்தில் இறக்கியது. ராஜீவ் காந்தியுடைய பின்னணியை எடுங்க. ராஜீவ் காந்தி எங்கிருந்தார், எதற்காக வந்தார், யாரால் அனுப்பப்பட்டார், அந்த வாகனம் யாருது, இவருடைய கால் ரெக்கார்டு ஒரு மாதமாக எடுங்க, யாரோட தொடர்பில் இருந்தார். திமுக அமைதியாக இருக்கு. ஏன் அமைதியாக இருக்கு? இதை பேசினா மூர்த்தி கோச்சுக்குவார், ஆவுடையப்பன் கோச்சுக்குவார், சவுத்தில் அரசியலே பண்ண முடியாது. இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. காரணம், இவர்களுக்கு திருமாவளவன் தனிமைப்படுத்தப்பட்டு பட வேண்டும். திருமாவளவன் ஓடி திமுக காலில் விழுகணும். காலில் தாண்டா விழுந்து கிடக்கிறாரு. திமுக செய்த தவறுகளையெல்லாம் தூக்கி சுமப்பவர்களை தலித்துக்கள் தான். எந்த சாதியும் இல்லை, எந்த அமைப்பும் இல்லை. திமுக வரலாற்று ரீதியாக செய்கிற தவறுகளை எனக்கு தெரிந்து கால் நூற்றாண்டு காலம் தூக்கி சுமக்கிற ஒரே இயக்கம் தலித் இயக்கம் தான். தலித் இயக்கம் தான். சனாதன எதிர்ப்பா திருமாட்ட போ, சாதி ஒழிப்பா திருமாட்ட போ, சமூக நீதியா திருமாட்ட போ, விடுதலை புலியா திருமாட்ட போ, பெரியார் இயக்கமா வீரமணியா கருப்பு சட்டை போட்டு திருமா பண்ணி ஒழிச்சுக்கோ.
அவரை முன்னிறுத்திடலாம்.
ஒரு ஆள் தாண்டா இந்த சமூகத்துக்காக போராடி கொண்டு இருக்கிறான். 40 ஆண்டு காலம், 45 ஆண்டு காலம் அரசியலில் வளர்ந்து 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 ஒரு முதிர்ச்சியோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, ராமதாஸ் இல்லை, வைகோ இருக்கிறார் இல்லை. இப்போ ஒரு தத்துவார்த்த ரீதியாக இந்த தமிழ் சாதிகளை ஒற்றுமைப்படுத்துவதற்கு, தமிழர்களுக்காக எங்கு வேண்டுமானாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு குரலுக்கு சொந்தக்காரன் திருமா. அப்போ அண்ணாமலைக்கு என்ன அசைன்மெண்ட்டு? அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து போய்விட்டது. இப்போ திருமாவை சீண்டுவதினால் RSS சந்தோஷப்படும். நயினாரை தூக்கிட்டு அண்ணாமலையை அந்த பதவியில் அமர்த்தி அழகு பார்க்கும். இதுக்காக திருமா பலியாக்கப்படுகிறார், திருமா மாறிவிட்டார், திருமா கோபப்படுகிறார், திருமா ஆட்கள் ரவுடிசம் பண்ணுகிறார். இப்படியெல்லாம் திணிப்பதற்கு காரணமே அண்ணாமலையுடைய பதவி மீண்டும் அரியாசனத்துக்கு வர வேண்டும். அதற்கு யாரையும் சீண்ட முடியாது. ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிங்கிற மாதிரி இழிச்சவன் திருமாதான், தலித்து மக்கள் தான். அனைத்து கட்சிகளுமே அரசியல் சித்து விளையாட்டுக்கு பயன்படுத்துவது யாரை?
Thirumavalavan
ஒடுக்கப்பட்ட மக்களை தான். அந்த வேலை இனி நடக்க விடாமல் தமிழ் சாதிகள் ஒன்றிணைய வேண்டும், தமிழர்கள் ஒன்றிணைய வேண்டும், தலித்துக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், தலித் தலைவரையும் காப்பாற்றப்பட வேண்டும் என்பது தமிழர்களுக்கான அரசியல். ஈழ போராட்டத்துக்கு யார் வந்தா? உலகளாவிய ஈழ போராட்டம் நடந்த பொழுது 195 நாடுகளுக்கு பலமுறை, நான் 1000 தடவை சொல்லுவேன், 1000 நாடுகளுக்கு, 195 நாடுகளுக்கு 1000 முறை பயணப்பட்டது ஒரே ஆள் திருமாவளவன் தான். எங்க தலைவனே இல்லையா? இருந்தான், யாரும் போகலை. ஈழத்தமிழன் யாரையும் தமிழனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. தேசிய தலைவனுடைய குரல், தேசத்தின் குரல் பாலசிங்கம் உடல் கிடத்தப்பட்டிருந்த பொழுது தமிழக மக்களுடைய பிரதிநிதியாக அங்கு அந்த உடலுக்கு அருகிலே நின்றவர் வேட்டி சட்டையோடு இந்த திருமாவளவன் தான். எந்த கட்சிக்காரன் அந்த ஈழத்தமிழனை கூப்பிடவே இல்லை, ஒரே ஆள் திருமா. இப்படி தமிழர்களுக்கான அடையாளமாக இருந்தவரை நீங்கள் அசிங்கப்படுத்த வேண்டும், அதை காயப்படுத்த வேண்டும் என்கின்ற அந்த சங்கி கூட்டத்தினுடைய குரல் இனிமே ஒடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் நடுநிலையாளர்களுடைய சிந்தனையாளர்களுடைய கவலையாக உள்ளது.
ஃபைன் சார், ரொம்ப அழகாக இப்போ வந்து எல்லாருக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்குது, இந்த சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பார்க்கும்போது என்ன இது இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனை இருக்குது. உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.